Taste Daily. Taste the Daily.
அருமையான வீரர். ஆத்தாடி ஆத்த, என்னங்க இந்த போடு போடுறது மாடு. வீரர் வெற்றி பெற்றார். டவுசரே அவன் அவன் சேஃப்டிக்கு இன்னொரு டவுசர் உள்ள போட்டிருக்காங்க. அருமையான காலை சூப்பரா விளையாடுது. தரமான காலை பொறுக்க விடுதுப்பா. ஐயோ அப்படியே பார்த்து தம்பி, டவுசர் பார்த்து.
ஏய் பாத்து,
அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. ஆஹா, தெரிக்க விடு. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். ஒரு மாடு அவுக்க போற ரெடியா இருங்க. பெருங்காமநல்லூர் கருப்பு கோவில் மாடு, பி எம் கே நண்பர்கள் மாடு, அன்புப்பா. பிளாட் வாங்கின ரோடு இலவசம் சொல்லிட்டு நம்ம ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி, அதன் எம்பி ஆம்புலன்ஸ் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான காலை சூப்பரா விளையாடுது. தரமான காலை பொறுக்க விடுதுப்பா. ஐயோ அப்படியே பார்த்து தம்பி, டவுசர் பார்த்து.
ஏய் பாத்து,
அருமையான மாடு, சூப்பர் மாடு. பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு அந்த மாட்டுக்கு. மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. மதுரை மாவட்டம் பொதும்பு ஆதவன் மாடுப்பா. ஆதவன் மாடு கருப்பு. தொட்டுப்பார்.
இந்த பேரியர் எல்லாம் உள்ள போடுப்பா.
லட்சுமி ஆயில்மெண்ட் ஸ்டோர் மதுரை வழங்கும் ஒரு குக்கர்.
போலீஸ் அங்க பேரிகார்டு பின்னாடி இருக்கு, பேரிகார்டு எல்லாம் உள்ள தள்ளு.
அருள்ராஜ் பொறியியல் கல்லூரி வழங்கும் பொறியியல் பிரிவு ஒப்பந்தக்காரர் அருள்ராஜ் வழங்கும் ஒரு அண்டா. புரிஞ்சு பார், தொட்டு பார். ஒரு ஆள் மட்டும் உற்றாதை பொறுத்து நல்லா விளையாடுங்க.
தங்க காசு, தங்க காசு கேக்குது.
அருமையான காலை, அருமையான வீரர், நல்ல முயற்சி பண்ணுங்க. அது வாட்டில செவனேன்னு நிக்குதுங்க.
எல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டேன்.
இந்த ஒரே ஒரு நிமிஷம் மட்டும். வீரர் வெற்றி பெற்றாருப்பான். பி ஆர் jallikattu பிறவி விராதனூர் நாகராஜ் மாடுப்பான்.
ஏ மாடு திரும்புது பார், மாடு திரும்புது பார்,
விராதனூர் நாகராஜ் மாடு.
டைம் நூத்தி எழுபத்தி எட்டு வெற்றி.
மாடு மாடு திரும்புது பார்.
புரிஞ்சு பார்.
நூத்தி எழுபத்தி எட்டு எழுபத்தி எட்டு.
ஏப்பா பிறவாடியில மாடு நிக்குது பின்னாடி.
பிளாட் வாங்கினா ரோடு ஃப்ரீ. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி ஃப்ரீ. புரிஞ்சு பார். ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. பிளாட் வாங்கினா ரோடு இலவசம் சொல்லிட்டு ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி.
மாட்டு ஓனர் வெளியே வாப்பா.
அருமையான கால பறக்க விடுது. ஜி ஸ்கொயர் பேரை சொன்னோனே ஆஹா ஆஹா தெரிக்க விடு. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா. அம்மா வாடா, உள்ள நின்று வரவே மாட்டேன் வாடா.
தாவி ஓடிடுற வாடா. வர்ற மாட்டுக்கு உதவி ஆணையாளர் தெற்கு மண்டல தலைவர் முகேஷ் சர்மா வழங்கும் ஒரு அண்டா, சன்வி சூப்பர் மில்க் வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக். மாடு சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாதீங்க, நல்ல முயற்சி பண்ணது காலை. அருமையான வீரர். ஆத்தாடி ஆத்த என்னங்க இந்த போடு போடுறது மாடு. வீரர் வெற்றி பெற்றார். டவுசரே அவன்தாலும் அவன் சேஃப்டிக்கு இன்னொரு டவுசர் உள்ள போட்டிருக்காங்க, ஒண்ணும் பண்ண முடியாது. முனிச்சாலை ஜி எம் உதயபுரம் சிவகங்கை மாவட்டம் சொட்டத்தட்டி சந்திரன்.
அந்த பின்னாடி பெறவாடியில கயிறு அவுக்குறவங்க கொஞ்சம் கரெக்டா கயிறோட
முனிச்சாலை ஜி எம் உதயா பிரதர்ஸ் சிவகங்கை மாவட்டம் சொட்டத்தட்டி.
சார் அனௌன்ஸ்மெண்ட், அவங்களுக்குள்ள கயிறை அவுக்குறவங்க நான் அறுக்கிறவங்க நல்லா அறுக்க சொல்லுங்க. கயிறோட மாடு வெளியே வருது.
அண்ணே மாடு வந்து கயிறு வந்து எல்லா கயிறையும் வெட்டி விட சொல்றாங்க.
நல்லா கயிறை நல்லா வெட்டி விடுங்க, கவரோட வருது.
எல்லா கயிறையும் வெட்டி விட்டுருங்க, தயவு செய்து வெட்டி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்றோம், எல்லா கயிறையுமே வெட்டி விட்டுருங்க பிளீஸ்.
ஏய் மாட்டு ஓனர் வெளியில வந்துருப்பா.
சேலம் ஆர் ஆர் பிரியாணி வழங்கும் ஒரு தங்க நாணயம். ஆனால் எஸ் ஆர் கோபி வழங்கும் ஒரு கட்டில்.
சூப்பரா, சூப்பர் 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 சூப்பர்
சூப்பர் மாடுங்க, ஒரு சைக்கிள். தாண்டுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு சைக்கிள்.
சூப்பர்.
அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்கன்னு ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா பிடிங்க. அருமையான வீரர், ஒரே ஒரு படி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு சைக்கிள் டோக்கன் கொடுத்திருக்காங்க.
தம்பி விட்டுருங்க விட்டுருங்க.
அவனியாபுரம் சந்தன மாரியம்மன் கோவில் மாடு, வீர தமிழச்சி மோனிகா மாடுப்பா. வீர தமிழச்சி மோனிகா மாடு.
நூத்தி ஐம்பத்தி மூணு.
வீர தமிழச்சிக்கு ஒரு ஒரு மிக்சி ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. எல்லா மாட்டுக்குமே ஐந்து அடுக்கு கொண்ட டிஃபன் பாக்ஸ், வேஷ்டி பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சார்பா. அருமையான மாடுங்க. அவனியாபுரம் கீழ மாத்த முனியாண்டி கோவில் வெற்றி மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அவனியாபுரம் பிபிஎம் பாண்டி மாடு. புடிச்சு பாரு.
ஏய் மாட்டோட உரிமையாளர் வெளியில போப்பா. ஏய் மாட்டு உரிமையாளர் வெளியில போயிரு.
அவனியாபுரம் பிபிஎம் பாண்டி மாடுப்பா. புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். நூத்தி எழுபது கொம்ப பிடிக்காதீங்க பிரதர். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.